ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு சுப்ரமணியம் புஜங்கம் தமிழில் பகுதி 7 இன்று திருமுருகனின் திருமேனி சிறப்பு பகுதியில் திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய பாமாலையில் நான் உங்களோடு சேர்ந்து வழங்குகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube channel. Today in the part 7 of Subramanya Bhujangam, I am going to present with you with Revathi Sankaran song. Thank you very much for supporting me. Vetrivel Murugan Karohara, Vallimanar Karohara, Kachiyambasu Karohara.
Vetrivel முருகனுக்கு ஹரோஹரா. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிய ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்தை கோயம்புத்தூரைச் சேர்ந்த கவியரசு என்ற பேரறிஞர் அழகாக தமிழில் வடித்துள்ளார்கள். பொற்கோயிலில் பொன்மணிக் கட்டிலேறி பொலிகின்ற ஒரு கோடி ரவிமங்க வீசும் விற்கோல நற்செந்திலிற்கார்த்திகேயன் விபுதேசனைச் சிந்தை விழைகின்றதாலோ சிந்தை விழைகின்றதாலோ. பொற்கோயிலில் பொன்மணிக் கட்டிலேறி பொலிகின்ற ஒரு கோடி ரவிமங்க வீசும் விற்கோல நற்செந்திலிற்கார்த்திகேயன் விபுதேசனைச் சிந்தை விழைகின்றதாலோ சிந்தை விழைகின்றதாலோ.
திருமுருகனின் திருமேனி சிறப்பு. அழகிய திருக்கோவிலில் பன்மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட கட்டிலின் மீது பிரகாசிக்கின்ற ஒரு கோடி சூரியர்களுடைய பிரகாசமும் மங்குவிடுமாறு எல்லையற்ற சோதியுடைய கார்த்திகேயன் தேவதேவன் வீற்றிருக்கும் மகத்துவத்தை சிந்தை செய்து வணங்குவோமே. பொன் மணிக்கட்டில் பொன்னாலும் மணியாலுமாகிய சிங்காசனம், ஒரு கோடி ரவி, ஒரு கோடி சூரியர்கள், விற்கோலம் விற்கோலம் ஒளி பொருந்திய திருமேனி விபுதேசன் தேவதேவனாகிய திருமுருகன் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நாளை திருமுருகனின் திருவடி சிறப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.